Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அழாதே என் மகிமையை காண்பாய் என்று இயேசு சொல்லுகிறார். ஆதார வசனம் யோவான் 20:11, 12, 13 வசனங்கள். மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கிறதை கண்டாள். அவர்கள் இவளை நோக்கி, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்றார்கள். அதற்கு அவள், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவர் வைத்த இடம் எனக்கு தெரியவில்லை என்றாள். தேவ சமாதானம் பெற்றவர்களே, இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு எத்தனையோ முறை தாம் பாடுபட போகிறதையும் மரணம் அடைவதையும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுவேன், உங்களுக்கு முன்பாக கலிலேயாவுக்கு போவேன் என்பதை சொல்லிக்கொண்டேதான் வந்தார். இதை கேட்டு துக்கம் அடைந்தார்களே தவிர இதன் வெளிச்சத்தை புரிந்து கொள்ளவில்லை. இதனுடைய விளக்கம் கேட்கவும் பயந்தார்கள். இவர்களுக்கு எல்லாமே இயேசுதான். அவர் மரணம் அடைவதை விரும்பவில்லை. அதன்பின் உயிர்த்தெழுதல் இருப்பதையும் உணரவில்லை. மரியாள் கல்லறையிடத்திற்கு வந்து கல் புரட்டி போட்டிருக்கிறதை கண்டு சீஷர்களிடத்தில் போய் சொல்கிறாள். பேதுருவும் இனி ஒரு சீஷர் வந்து பார்த்துவிட்டு அவரை சுற்றியிருந்த சீலை, தலையை சுற்றியிருந்த சீலை தனியாக மடித்து வைக்கப்பட்டிருக்கிறது கண்டு பின் போய்விட்டார்கள். மரியாளோ போகவில்லை, அங்கேயே நின்றாள், அழுது கொண்டே இருந்தாள். இயேசு வைக்கப்பட்டிருந்த இடத்தில் இரண்டு தேவதூதர்கள் அமர்ந்திருப்பதை கண்டாள். அவர்கள், ஸ்திரியை ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். காரணத்தையும் சொன்னாள். தேவதூதர்களை பார்த்தது கூட அவளுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இல்லை. அவளுடைய ஒரே சிந்தனை, இயேசுவை யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். பின்னாக திரும்பி பார்க்கிறாள், இயேசு நிற்கிறார். இவளுக்கு அது இயேசு என்று தெரியவில்லை, புரியவில்லை. அவரை ஒரு தோட்டக்காரன் என்று நினைத்து கொண்டாள். இயேசுவும் கேட்கிறார், ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்று. அவரிடமும் அதே பதிலை சொல்லிவிட்டு, அவரை எடுத்துக்கொண்டு போனது உண்டானால் சொல்லும், எடுத்துக்கொள்கிறேன் என்கிறார். இயேசு தம்மை வெளிப்படுத்துகிறார். இவள் ஏன் அழுதான்? இயேசுவை காணவில்லை என்றுதானே அழுதாள். யாருக்காக அழுதாலோ அவரே தான் கேட்கிறார், ஏன் அழுகிறாய் என்று. இன்னும் நம்மள இப்படித்தான் இருக்கிறது. இயேசு இன்றும் இப்போது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதும் கேட்கிறார். உங்களை பார்த்து தான், என்னை பார்த்து தான் கேட்கிறார், ஏன் அழுகிறாய்? எத்தனை காலத்துக்கு அழுது கொண்டிருப்பாய்? ஏன் கவலைப்படுகிறாய்? ஏன் பயப்படுகிறாய்? ஏன் சந்தேகப்படுகிறாய்? இந்த சத்தம் நம் காதில் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. நாமும் மரியாள் போல இனி கைக்கு கிடைக்காது, காணாமற் போய்விட்டது, புருஷனால் சமாதானம் போய்விட்டது, இனி அவர் இவ்வளவுதான் திருந்த மாட்டார் என்று முடிவெடுத்துக்கொண்டோம். இந்த பிள்ளை திருந்த வாய்ப்பே இல்லை. நாமாகவே முடிவெடுத்துக்கொண்டோம், ஏற்றுக்கொண்டோம்.
இந்த நோய் தீராது, ட்ரீட்மெண்ட் பண்ண வசதியும் இல்லை, இனி அவ்வளவுதான், முடிவு கட்டிவிட்டோம். இழந்தது இழந்ததுதான், இனியா திரும்ப வரப்போகிறது? இது நம்முடைய ஸ்டேட்மெண்ட். நமக்கு தெரிந்தது அழுவதும் கவலைப்படுவதும் உண்ணாமல் யாருடனும் பேசாமல் நம்மையே வருத்தி கொள்வதும் தான். இப்படி செய்ய சொல்லி கர்த்தர் சொன்னாரா? எதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்கிறோம். எதையெல்லாம் செய் என்றாரோ அதை செய்வதில்லை. ஏனெனில் நாமாகவே முடிவெடுத்து எடுத்துக்கொண்டோம். முற்றிலும் தவறு. சகலத்திற்கு சிலுவையில் பதில் உண்டு. இல்லாவிட்டால் ஏன் இயேசு இப்படி சொல்ல வேண்டும்? நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று. அவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த சித்தம் கொண்டுள்ளார். பிறவி குருடனுக்கு கண் பார்வை கொடுத்து மகிமையை வெளிப்படுத்தினார். இறந்து அடக்கம் பண்ணி 4 நாட்கள் பின் லாசருவை எழுப்பி உயிரோடு எழுப்பி கொடுத்து மகிமையை வெளிப்படுத்தினார். 5 அப்பம் 2 மீன் கொண்டு 5000 பேருக்கு மேலாக போஷித்து மீது 12 கூட எடுக்க வைத்து மகிமையை வெளிப்படுத்தினார். கண்மலையை பாறையை கோலால் அடிக்க வைத்து தண்ணீர் ஆறாக புறப்பட வைத்து தம் மகிமையை வெளிப்படுத்தினார். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரத்தை யுத்தமே செய்யாமல் எதிரிகளே தாங்களே ஒருவருக்கொரு வெற்றி கொண்டு மடிய வைத்து யோசபாத்திற்கு வெற்றி கொடுத்து தமது மகிமையை வெளிப்படுத்தினார். இயேசு நேற்று இன்றும் என்றும் மாறாதவர், பாரபட்சமற்ற கர்த்தர். அழுவதை நிறுத்துங்கள். உங்கள் சிந்தனையில் ஓடுவதை அவர் அறிவார். நாவில் சொல் பிரபாவம் என்னை அவற்றை அறிவார். நம் கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார், உங்கள் அருகில் நிற்கிறார். இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்குள்ளே இருக்கிறார், இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வு விசுவாச வாழ்வு. காணாததை விசுவாசிப்பது, காணாதை கண்கள் காண கொண்டு வருவார். நீங்கள் எப்பொழுது காணாதை விசுவாசிக்கிறீர்களோ, காணாதை கண்டது போல் நினைத்து சந்தோஷப்பட்டு அவருக்கு மகிமையை செலுத்துகிறீர்களோ, அந்த காணாது கண்கள் காண கொண்டு வருவார். இதுதான் கிறிஸ்துவ வாழ்வு. அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. முடியாது, கிடைக்காது, நடக்காது என்பவைகளை முடிய வைத்து கிடைக்க வைத்து காரியத்தை கைகூடி வர செய்து நீங்கள் கிரகிக்க கூடாத காரியத்தை உங்கள் வாழ்வில் செய்ய சித்தம் கொண்டுள்ளார். அதை ஒருவர் இப்பொழுது உங்களுக்கு விளக்கி சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அந்த அளவுக்கு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். அவரது மகிமையை மகத்துவத்தை சொல்லி துதியுங்கள், பாடி துதியுங்கள். அவர் கொடுத்த வாக்குகளை எடுத்து அறிக்கை செய்யுங்கள். எனக்கு இப்படியே நிறைவேற்றி கொடுங்கப்பா, நான் உங்களை விடமாட்டேன், அதுவரை நான் எங்கே போவேன் என்று அவரிடம் பேசுங்கள். எதிர்மறையான எண்ணங்கள், பேச்சுக்களை உங்களை எல்லையை விட்டு அகற்றுங்கள். விசுவாசத்தில் உறுதியாய் இருங்கள். இதை பேச்சிலே செயலிலே காட்டுங்கள். ஆனந்த களிப்பாக்குவார். அன்று மரியாள் உயிர்த்தெழுந்த இயேசுவை தரிசித்தது போல நீங்களும் நானும் அவரது உயிர்த்தெழுந்த வல்லமையை நம்முடைய வாழ்வில் எல்லை நிலையில் எல்லா நிலையிலும் நாம் காண்போம். நீங்கள் காண்பீர்கள் விசுவாசித்தால். ஜெபிக்கலாம். தகப்பனை விசுவாசிக்கிறோம். இழந்த சமாதானம், பொருள், சுகம் மீட்டு தருவீர். உமது மகிமை எங்கள் எல்லைகளில் காண்போம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், அல்லேலூயா.